காஞ்சிபுரம் எஸ் எஸ் கே வி பள்ளியில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் எழுபத்தி நான்கு அறிவியல் படைப்புகள் இடம்பெற்றது. காஞ்சிபுரம் மேற்கு ராஜ வீதியில் அமைந்துள்ள எஸ் எஸ் கே வி மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள அறிவியல் கண்காட்சி இன்று தொடங்கியது. இதில் சங்கர பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் ஆர் வசந்தகுமார் மேத்தா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளை வாழ்த்தினார். தொடர்ந்து கண்காட்சியினை பார்வையிட்டார். இதில் கண்காட்சியில் பள்ளியின் தாளாளர் டாக்டர் சி கே ராமன், பள்ளியின் முதல்வர் விஜயலட்சுமி, பள்ளி நிர்வாக குழு உறுப்பினர் டி ஆர் சுப்பிரமணியன், மோதிலால், டாக்டர் ரமேஷ் ஆகியோரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இந்த கண்காட்சியில் விமான விபத்து தடுப்பான், மாய குழாய், தானியங்கி நீர் விநியோகி, சூரிய மின் ஏற்றி, நீரியல் வளர்ப்பு இயற்கை நெகிழி உள்ளிட்ட எழுபத்தி நான்கு அறிவியல் படைப்புகள் ஐந்து பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு பள்ளி மாணவிகளால் சிறப்பாக விளக்கப்பட்டது. இதில் ஏராளமான மாணவ மாணவிகளும் பொதுமக்களும் கண்காட்சியில் கலந்து கொண்டு பார்வையிட்டு விளக்கங்களை கேட்டு தெரிந்து கொண்டனர்.
Good morning. I am Vijayalakshmi, Principal, S S K V Matric. இன்னைக்கு எங்கள் ஸ்கூலில் வந்து செவன்டி ஃபோர் எக்ஸிபிட்ஸ் வச்சுருந்தாங்க. Hundred and fifty students participate பண்ணியிருந்தாங்க. Robotics, maths, physics, chemistry, biology and also they have kept some arts and craft work. So இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அஹ் எல்லாருமே ரொம்ப க்ரியேட்டிவாக, இமேஜினேட்டிவாக, வெரி ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா பண்ணியிருந்தாங்க. இது அனைவருக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you. இன்றைய சிறப்பு விருந்தினராக அஹ், டாக்டர் வசந்த்குமார், வைஸ் சான்சலர், அஹ், சங்கரா யூனிவர்சிட்டி கலந்து கொண்ட அஹ், தலைமை தாங்கி அஹ், சிறப்புரையாற்றினார். அஹ், எங்களுடைய செயலர் டாக்டர் சி கே ராமன் அவர்கள் பங்கேற்றார். எங்களது நிர்வாக குழு உறுப்பினர் அஹ், அவ்- மற்றும் போதி டைரக்டர் அவர்களும் இதில் அஹ், கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தி கொடுத்தனர். நன்றி.